அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மோமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் நிச்சயமாக ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கும். கண்டிப்பாக சோதனைகள் இருக்கும். ரொம்ப நம்ம ஆடம்பரமாக சந்தோஷமாக முழுக்க முழுக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. ஏதாவது ஒரு நடுவில் வந்துக்கிட்டே இருக்கும் சோதனைகள், ஏதாவது ஒரு கஷ்டங்கள், கவலைகள், இழப்புகள் சொல்லிட்டு கண்டிப்பாக மாறி மாறி வரும். ஏன்னா சோதனை இருக்கும். ஏன்னா இது அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான் குரானில், சோதனைக்காக தான் நான் மனிதனை படைச்சிருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு மாறி மாறி வரும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம பயப்படணும். ஏன் எனக்கு எந்த பிரச்சனைகளும் வரல, மறுமையில் அல்லாஹ் சோதிச்சிருவானோ தண்டிச்சிருவானோ சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கணும். நிறைய சந்தோஷப்படும் போது கவலைகள், துக்கம், சந்தோஷம் மாறி மாறி வரும்போது அப்பப்போ அல்லாஹ் மாற்றி மாற்றி நமக்கு தருகிறான், நம்ம மறுமையிலும் நமக்கு நல்ல கூலி இருக்குது அப்படி சொல்லிட்டு ஒரு மனசில் ஒரு திருப்தி ஏற்படணும். அதுதான் ஒரு மோமினின் அடையாளம். வெறும் சந்தோஷமாகவே நம்மளுக்கு வரணும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம அறிந்தோ அறியாமலோ நிறைய தப்புக்கள் தவறுகள் நடக்கும். அது நாம் இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் தவறுகள் தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த தவறின் காரணமாக அல்லாஹ் நம்மை சோதிக்கலாம். அப்படி சோதிக்காமல் அப்படியே உங்களுக்கு சுகத்தை தந்துட்டே போனால் நீங்கள் பயப்படணும். உள்ளுக்குள்ளே ஒரு பயம் உங்களுக்கு வரணும். நம்ம ரொம்ப சிரிக்கிறோமோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோமோ சொல்லிட்டு ஒரு பயம் வந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடணும். ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடையா அல்லாஹ் சொல்லிட்டு. சோதனையிலும் கண்டிப்பாக ஒரு லேஸ் இருக்கிறது. நமக்கு கஷ்டம் வந்தால் தான் இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நாம் நினைப்போம், அதிகமாக அல்லாஹ்வை நெருங்க முயற்சி செய்வோம். எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொட்டீனாக நம்ம லைஃப் அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா நாம் பாட்டு 5 வேளை தொழுதுட்டு அப்படியே போயிடும். எக்ஸ்ட்ரா எந்த அமல்களும் செய்ய மாட்டோம். கஷ்டங்கள் வரும்போது தான் அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக நினைப்போம், அல்லாஹ்விடம் இன்னும் அதிகமாக உதவி தேடுவோம். அதனால கஷ்டங்கள் வரும்போது என்றைக்குமே துவண்டு போவாதீங்க. நாம் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும் சொல்லிட்டு தான் அல்லாஹ் அந்த சோதனையை, அந்த கஷ்டத்தை நமக்கு தருகின்றான். உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வருதுன்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறான். நீங்கள் ஒரு மோமின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. அதுக்காக கவலையோட கஷ்டத்தோட இந்த உலகத்தில் நம்ம அப்படியே போயிட்டுருக்க முடியுமா சொன்னால் அதுவும் இல்லை. அதுக்கு நிறைய சொல்யூஷன் இருக்குது. அல்லாஹ் ஒரு சோதனையை தந்துட்டு அதுலேருந்து விடுபட நிறைய வழிகளை நமக்கு காட்டி தந்துட்டான். அதுதான் துவா. அதுலேயும் இஸ்திக்ஃபார் சொல்லிட்டு ஒரு துவா இருக்குது. அதுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. எப்படிப்பட்ட கவலைகளையும் வறுமையையும் நோய்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த இஸ்திக்ஃபார் துவாவிற்கும் உண்டு. நீங்கள் ஒரு நியத்தை வச்சு ஓத ஆரம்பிச்சுட்டா முடியாத காரியத்தை கூட அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான்.
அப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணி அதன் மூலமாக நீங்களும் பலன் அடையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும், அதன் மூலமாக அவர்களும் பலன் அடையலாம். அதுவும் மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லவே வேணாம். இப்போ இஸ்திக்ஃபார் துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிறைய இடத்துல குரானில் சொல்லியிருக்கிறான். இந்த இஸ்திக்ஃபார் நீங்கள் செஞ்சுக்கிட்டே போங்க. இஸ்திக்ஃபார்னா வேறு எதுவுமே இல்லை, பாவ மன்னிப்பு. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பது தான் இஸ்திக்ஃபார் சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறீங்களோ அவ்வளோ அதிகமாக உங்கள் கஷ்டங்களை நான் நீக்குவேன். உங்களுக்காக நான் தோட்டங்களை தரேன், ஆறுகளை உருவாக்கி தரேன், செல்வத்தை தரேன், மக்களை தரேன், ஆண் மக்களை தரேன் சொல்லிட்டு அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்கிறான். நல்ல மழையை தரேன் சொல்லிட்டு. இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதிகள். வேற எந்த ஒரு துவாவிற்கும் அப்படி அல்லாஹ் சொல்லலை. இந்த தௌபா துவாவிற்கு தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயங்களை இதுவும் ஒன்று. அல்லாஹ் சில விஷயங்களை விரும்புவான், தன் அடியான் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி விரும்பக்கூடிய விஷயங்களை முதன்மையானது தன் அடியான் தன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான். ஒவ்வொரு இரவும் அந்த தஹஜுத் நேரத்தில் அவன் எதுக்காக இறங்கி வரான்? கீழ் வானத்துக்கு இறங்கி வரான். ஏழாவது வானத்திலிருந்து கீழ் வானத்துக்கு இறங்கி வரான். எதற்காக? தன்னுடைய அடியார்கள் யாராவது இருக்காங்களா, என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டால் நான் அவங்கள மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே இறங்கி வந்து கேட்குறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். நாம தௌபா செய்வதால அல்லாஹ் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவானாம். அந்த சந்தோஷப்பட்டு அதனால தான் நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீருது. நிறைய நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய துவாக்கள் நீங்கள் ஓதி இருக்கலாம், ஓதி பலனும் தந்திருக்கலாம், சிலது பலன் தராமையும் போயிருக்கலாம். நீங்கள் இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து ஓதுற மாதிரி இருக்கும். ஆனால் இஸ்திக்ஃபார் துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஓதி அந்த ஒரு நாளில் கூட உங்கள் பிரச்சனைகள் தீரும். அப்படி நான் ஓதி என்னுடைய பிரச்சனை ஒரு நாளுக்குள்ளே தீர்ந்துச்சு. சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், மனசில் கவலையோடு நான் இருந்தேன். சில நாட்களாக அது எனக்குள்ளே இருந்தது, அந்த கவலை, அந்த கஷ்டம், அந்த ரொம்ப மனசு பாரமாக அந்த ஒரு விஷயம் எனக்குள்ளே உள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. அதனால எனக்கு கவலையாகவும் இருந்தது. ஆனால் என்னால் மேற்கொண்டு அதிகமாக அமல்களை செய்ய முடியல. நிறைய கொஞ்சம் வேலைகள் இருந்ததால் 5 வேளை தொழுகளை தவிர்த்து எக்ஸ்ட்ரா என்னால் துவாக்கள் எதுவுமே ஓத முடியல. ஏன்னா ஷைத்தான் சில டைமில் நம்மளை செய்ய விட மாட்டான். அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அவனின் உதவி தேவை, அவனின் நாட்டம் தேவை. அந்த நாட்டம் இல்லைன்னா நிச்சயமாக நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதாவது வேலைகள் காரணமாக ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளால் அமல்கள் செய்ய முடியாமல் போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கும் வந்துச்சு. தொடர்ந்து இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஒரு பதிவு பார்த்தேன் யூடியூப்பில். இந்த மாதிரி இஸ்திக்ஃபார் துவா அப்படி சொல்லிட்டு ஒரு பதிவு பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையே மாற்றிருச்சு சொல்லிட்டு ஒரு துவாவை நான் பார்த்தேன். அது பார்த்த உடனே என் மனசில் பட்டுச்சு, நாமளும் ஓதி பார்க்கலாம் சொல்லிட்டு அன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு நான் ஒரு துவாவை ஓதுனேன். 500 முறை தான் ஓதுனேன் நான் அந்த துவாவை. ஓதி அல்லாஹ்விடம் அழுது நான் துவா செஞ்சேன்.
அல்ஹம்துலில்லாஹ், மறுநாள் துஹருக்குள்ளே எனக்கு அந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சு. என் மனசில் இருக்கிற அந்த பாரம் இறங்கிடுச்சு. ஒரு 500 முறை தான் நான் ஓதுனேன். 500 முறையாக சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்பட வேணாம். சின்ன ஒரு துவா தான், ஈஸியாக நம்மளால் ஓத முடியும். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இந்த ஒரு துவாவில் இருக்குது. நான் ஓதுன துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் ஓதி இருக்கிறதா ஒரு துவா இருக்குது பார்த்தீங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. அந்த ஒரு துவாவை தான் நான் ஓதுனேன். ஏன்னா எனக்கு ரொம்ப டைம் இல்லாததால் சீக்கிரமாக நான் ஓதணும் சொல்லிட்டு ஒரு 500 முறை நியத்து வச்சேன். 500 முறை எப்படியாவது ஓதணும் சொல்லிட்டு அந்த ஒரு துவாவை எடுத்து நான் ஓதிக்கிட்டே இருந்தேன். இடையில நான் யார்கிட்டையும் பேசலை, எந்த வேலையும் இல்லாமல் அந்த ஒரு துவாவை மட்டும் ஓதி பிறகு சஜிதால அல்லாஹ்விடம் துவா செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என் மனசில் இருக்கிற அந்த கவலையை பார்த்துட்டான், அதை நீக்கிட்டான், உடனடியாக நீக்கிட்டான். இது பெரிய விஷயம். இது 500 முறைக்கே எப்படின்னா இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா ஓதும்போது நம்முடைய பல பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் இப்போ நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் நியத் வச்சுக்கிங்க, இன்று முதல் நான் ஓதணும், எப்படியாவது ஓதணும் சொல்லிட்டு நியத் வச்சுக்கிங்க. நாம் டைம் ஒதுக்குனா தான் ஓத முடியும். பார்த்துக்கலாம் சொல்லி விட்டுட்டா நிச்சயமாக முடியாது. ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை ஓத விட மாட்டான், அமல்கள் செய்ய விட மாட்டான். நீங்களே எப்படியாவது டைம் எடுத்துக்குங்க. இன்று முதல் நான் ஓத ஆரம்பிக்க போகிறேன், 500 முறை ஓதணும், 1000 முறை ஓதணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. ஏதாவது ஒரு தொழிலுக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். அந்த ஓதுவதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் அந்த துவாவை ஓதிக்கிட்டே இருங்க. இப்போ நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ தூபு இலைஹி சொல்லிட்டு நான் ஓதுனேன். இதை தவிர்த்து இன்னும் நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இருக்குது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் இதுவும் ஒரு சிம்பிளான ஒரு துவா. மனம் உணர்ந்து இந்த துவாவை ஓதுனாலும் பலன் இருக்குது. அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பிக ஃபிர்லி, இது எல்லாம் ஒரு வார்த்தையில் வரக்கூடிய தௌபாவிற்கான துவாக்கள். இன்னும் நிறைய துவாக்கள் நம்ம சேனல்ல நிறைய நான் போட்டிருப்பேன். இஸ்திக்ஃபார் துவாக்கள் சொல்லிட்டு சையதுல் இஸ்திக்ஃபார் இருக்குது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இருக்குது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய சக்தி வாய்ந்த துவா லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன், அதுவும் தௌபாவிற்கான துவா தான். லைலத்துல் கத்ர் இரவில் ஓதுவோம் பார்த்தீங்களா ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னக்க அஃபுவுன் துஹிபுல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அதுவும் ஒரு பாவ மன்னிப்பிற்கான துவா தான். இந்த துவாக்கள்ல இன்னும் நிறைய துவாக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த துவா தெரியுதோ அதை ஓதுங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச துவாவை தான் அதிகமான எண்ணிக்கையில் ஓத முடியும். அந்த நியத்தை வச்சுட்டு ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹ்விடம் அந்த துவாவை கொண்டு உதவி கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் பாட்டு லைனாக ஓதிக்கிட்டே இருங்க. இத்தனை சொல்லிட்டு நீங்கள், அதாவது நம்ம வேலை செய்யும் போது நம்ம கவுண்ட் பண்ண முடியாதுல்ல, உங்கள் இஷ்டம் போல் ஓதுங்க. இது மாதிரி மகரிப் தொழுதுட்டோ எந்த வேலை தொழுதுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் ஒரு பெரிய எண்ணிக்கையில் 500 முறை 1000 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வேணால் பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் ஒரு நாளில் கூட உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அல்லாஹ் வாக்குறுதி தந்த ஒரு விஷயம்.
கண்டிப்பாக உங்கள் நிலைமையை அப்படியே அடியோடு மாற்றும். நீங்கள் என்னெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே இது தரும். எந்த நியத்தோட ஓத ஆரம்பிக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்கள் வறுமையாக இருக்கும், உங்கள் வீட்டில் கடனாக இருக்கா, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சு அந்த வறுமை நீங்கி ஒரு நல்ல செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. நோய் நொடி முசீபத்தாக இருக்கா, அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவான். நல்ல வேலை வேண்டி நீங்கள் காத்திருக்கிறீங்களா, அந்த வேலையில் நல்ல முன்னேற்றம், சம்பள உயர்வு சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும். பசங்களால் மனசில் ஒரே குழப்பம், துணையால் வாழ்க்கை துணையால் பிரச்சனை சொல்லிட்டு அந்த குழப்பத்தில் இருக்கிறீங்களா, அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவான். இந்த துவா அழகாக மாற்றி தரும். நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்று முதல் நீங்கள் ஆரம்பிங்க, நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களோட எல்லா பிரச்சனையும் நீக்குவான். இந்த வீடியோவை பார்த்து யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்வழி பிறக்கும். அதனால தான் அல்லாஹ் இந்த வீடியோவை உங்களை பார்க்க வச்சிருக்கிறான். ஏன் மூலமாக அந்த ஒரு வழியை உங்களுக்கு காமிச்சிருக்கிறான். நான் பெற்ற அந்த ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயம் உங்களுக்கும் கிடைக்கணும் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க அவங்க கஷ்டங்களை. இந்த ஒரு துவா ஓதி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இஸ்திக்ஃபார் துவா நியத்து வச்சு ஓதுங்க. இன்ஷால்லா உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்கள் பிரச்சனைகள் நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.